ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இன்னைக்கு திருக்குறளுடைய கடவுள் வாழ்த்துல ஒன்பதாவது பாட்டு, அதனுடைய பொருள் தெரிஞ்சுக்கலாமா? கோளில் பொறியில் குணமிலையே என் குணத்தான் தாளை வணங்காத தலை. உங்களுக்கு தாளைனா என்னன்னு தெரியும் இல்லையா? தாள் தாள் அப்படின்னா பாதங்கள். இறைவனுடைய பாதங்கள் வணங்காமல் இருந்தால் எப்படி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கோளில் பொறியில் குணமில்லையே, அதாவது நம்ம உடம்புல நம்மளுக்கு ஐந்து பொறிகள் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? கண், காது, மூக்கு, வாய், உடல். அந்த ஐந்து புலன்கள்ல இப்ப காது கேட்கலன்னா அதனால என்ன பிரயோஜனம்? கண்ணு தெரியாதவங்க சிலர் இருக்காங்க இல்லையா? சிலருக்கு பேச வராது. அப்படி நம்மளுக்கு ஐந்து பொறியில ஒரு சில பொறிகள் வேலை செய்யலைன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. காது இருந்து என்ன பிரயோஜனம்? கேட்கலன்னா அப்புறம் எதுக்கு காது? கண் இருக்கு, ஆனா பார்வை இல்லை. பார்வை இல்லைன்னா அதை என்ன பண்ணணும்? அதனால நம்மளுக்கு எந்த பயனும் இல்லை. வாய் இருக்கு, ஆனா அதனால பேச முடியல, பேசுற சக்தி இல்லாம போயிடுச்சுன்னா அவங்கள என்ன சொல்லுவாங்க? ஊமைன்னு சொல்லுவாங்க. அப்போ கண்ணு தெரியலன்னா குருடு, காது கேட்கலன்னா செவிடு, வாய் பேச முடியலன்னா ஊமை. அப்படி நம்மளுடைய ஐந்து பொறிகள் அதனுடைய வேலைகளை செய்ய முடியாத நிலையில இருந்ததுன்னா பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த உடலை கொடுத்து இந்த தலை, கால், கை எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த தலையால இறைவனுடைய பாதங்களை வணங்கணும். இறைவனுடைய பாதங்களை வணங்காத அந்த தலையினால என்ன பிரயோஜனம்? தலையாலன்னா நம்ம உடம்பால தலையை தாழ்த்தி இறைவனுடைய பாதங்களை வைத்து பணிந்து வணங்குறது. அப்போ இந்த உடலுக்கு உடலால என்ன பயன்? இந்த தலையால எந்த பயன்? யாருக்கு? எட்டு குணங்களுடைய இறைவன். இறைவனுக்கு எட்டு குணங்கள், நல்ல குணங்கள் எட்டு குணங்கள் இருக்கு. அந்த குணங்களுடைய இறைவனை நாம வணங்கலைன்னா அதனால என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே.